அதனால அப்படி செய்யறதுனால உங்க பிரச்சனைகள் வந்து கைமீறி போகாம நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு உதவி. மிக மிக சிறந்த முன்னேற்றம் பெறும் காலம் இது. புதிதாக ஒப்பந்தம். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்கள் நம்ம பார்க்கலாம். நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, இன்றைய தினம் என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் என அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோ நம்ம அனலைஸ் பண்ணலாம் நண்பர்களே. மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் சிறப்புற்று விளங்கி இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 22 செப்டம்பர் 2022ங்க, வியாழக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் புரட்டாசி மாதம் 5ஆம் நாள். இன்றைய தினம் சன்னியஸ்த மகாலய தினங்க. மாலைய பட்சத்துல குடும்பத்துல யாராவது வந்து சன்னியாசம் எடுத்திருந்தாங்க அப்படின்னா, சன்னியாசம் எடுத்துட்டு போயிட்டு இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்காக திதி கொடுக்கறதுக்கு உகந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதி சந்திர பகவான் ராசியிலேயே இருக்கிறார். ராசிக்கு 2ஆம் இடத்தில் புதன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசிக்கு 3ஆம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறார். 4ஆம் இடத்தில் கேது பகவான் அமர்ந்துள்ளார். இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி அன்பர்களுக்கு தொழில் வளம் சிறக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல லாபகரமான நாளுங்க. உங்களுக்கு அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உண்டு. நீங்கள் தொட்ட காரியங்கள்லாம் தொடங்கக்கூடிய வகையில் உங்களது காரிய வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. நீங்கள் மிகச்சிறந்த வகையில் வெற்றிசாலியாக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதிலும் வியாபாரிகளாக தொழில் புரிபவர்களாக நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர்ந்து இன்றைய தினம் தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தொழிலை எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க. அதன் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் கட்டாயமாக அடைய முடியுங்க. நல்ல லாபகரமான நாளாக தொழிலில் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் புதுசு புதுசாக கான்ட்ராக்ட் ஒர்க் உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். எனவே கண்டிப்பாக தொழிலில் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளும் கிடைக்கிறதுனால நிம்மதியான ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் திருமண தடைகள் விலகக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் நீடித்த நோய்கள் ஏதாவது இருந்து வந்திருந்தது அப்படின்னா அந்த மாதிரி நீடித்த நோய்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தகுந்த நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் பணத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றத நீங்க உணர்வீங்க. நீங்கள் சேமிக்கக்கூடிய பணம் வந்து உங்களுடைய எதிர்கால தேவைகளுக்கு கண்டிப்பாக உதவிகரமாக இருக்கும். எனவே சேமிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டிய நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினம் அதீதமான சக்திசாலியாக நீங்கள் இருப்பீர்கள். அதிக உற்சாகம் கொண்டு சாதகமான ரிசல்ட்களை நீங்கள் கொண்டு வந்து தர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் இருக்கக்கூடிய சில டென்ஷன் வந்து குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய உற்சாகத்தை கண்டிப்பாக உங்களது காரியங்களை நீங்கள் செயல்படுத்துங்கள். அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெற வாய்ப்புகள் இருக்கு.
மேலும் இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு தேவையான அன்பு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு உணர்வு பெறுங்க. எனவே சக ஊழியர்கள் மற்றும் உயரதிகாரிகள் இன்றைய தினம் உங்களுடன் இருக்கக்கூடிய சில சண்டை சச்சரவான உணர்வுகள், பகைமை நிலையை குறைத்துக் கொள்வாங்க. அதன் மூலமாக அன்பு பெருகக்கூடிய ஒரு நாளாக உங்களது அலுவலக பணிகள் இன்னைக்கு இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் பயணங்கள் மேற்கொள்வது, அதனால் கிடைக்கக்கூடிய லாபங்களை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு உங்களுக்கு பயணங்கள் வந்து அவ்வளோ சௌகரியமாக இருக்காது. ஆனால் உங்களுடைய முக்கியமான தொடர்புகள் உங்களுடைய ரிலேட்டிவ்க்கு அது கண்டிப்பாக உதவிகரமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் திருமண வாழ்க்கையில நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணுங்க. அது எப்படின்னா, இன்னைக்கு நீங்க எந்த விதமான ஒரு சூழ்நிலையிலும் உங்களது வாழ்க்கை துணையை பிளாக்மெயில் செய்யறதை இன்றைய தினம் நீங்கள் செய்து விடாதீர்கள். அதன் மூலமாக உங்களது திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட சிக்கல் உங்களுக்கு கைமீறி போக வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையிடம் நீங்கள் எந்த விதமான ஒரு விஷயத்துக்காகவும் பிளாக்மெயில் செய்யாதீங்க நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகச்சிறந்த நாளுங்க. இன்றைய தினம் புதிதாக வாய்ப்புகள் உங்களது கல்வி சம்பந்தமாக இன்னைக்கு கிடைக்கும். உயர்கல்வி சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இப்போ கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். எனவே உங்களது ஆசைகள், உயர்கல்வி சம்பந்தமான ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ள இது தகுந்த தருணம் என்பதால் மாணவர்கள் அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி ஆகியவை பெருகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் இந்த பிளாக்மெயில் பண்ற விஷயத்தை மட்டும் தவிர்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமைதியான நல்ல குடும்ப வாழ்க்கை காத்திருக்கு. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. நீடித்த நோய்களுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. வெகு நாட்களாக உங்களுக்கு தொல்லை தந்து கொண்டிருக்கும் உங்களது வாகனங்களை மாற்றலாமா அப்படின்னு நீங்க யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையுங்க. அடிக்கடி தொல்லை தந்த வாகனத்தை மாற்றுறதுனால கண்டிப்பாக உங்க நிதி நிலைமையை பொறுத்து அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலமாக அன்பு நிறைந்த ஒரு நாளாக நண்பர்கள் மூலமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நம்ம என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏற்கனவே பேராதரவு தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பர் 5, 5ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெள்ளை நிறம். வெள்ளை நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்தலாங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களது பண பிரச்சனைகள் கண்டிப்பாக சால்வ் ஆகுங்க. நிதி பிரச்சனைகள் சால்வ் ஆகிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். எதிர்பாராத வகையில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான சூழ்நிலை ஏற்பட்டு இன்றைய தினம் நிதி நெருக்கடியை நீங்கள் சிறப்பாக சமாளித்து வெற்றிகளை பெறுவீர்கள்.
இன்றைய தினம் உங்களது அழகை நீங்கள் மேம்படுத்தக்கூடிய வகையில் சில முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். எந்தெந்த வகையில் உங்களது அழகை மெருகேற்ற முடியும் என்று உங்களது தோற்றப்பொலிவில் சில மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைதுங்க. இன்றைய தினம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்குவீங்க. இன்றைய தினம் நீங்கள் பெருந்தன்மையாக நடந்துக்கிறதுனால மற்றவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை இன்னும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வித்தியாசமான சில கோணங்களில் ஆராய்ந்து வித்தியாசமான செயல்பாடுகள் மூலம் அவற்றை நீங்கள் தீர்த்து சால்வ் பண்ணிடுவீங்க. எனவே மற்றவர்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அனுபவங்கள் சிறப்பாக கை கொடுக்கும். புதிய அனுபவங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு பிறமொழி பேசும் மக்கள் இனத்தவர்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உதவி செய்வார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு புதுவிதமான சிந்தனைகள் மற்றும் அனுபவங்கள் கிடைக்குங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காவது வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் கண்டிப்பாக அது முடியாதுங்க. ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விடுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களது பொன்னான கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு சொல்லலாம். நேற்றைய தின வீடியோவில் அன்பர் ஒருவர் கருத்து தெரிவித்திருந்தார். அந்த என்னுடைய குறைபாட்டினை இந்த வீடியோவில் நான் சரி செய்ய முயற்சி செய்திருக்கிறேன். ஸோ என்னுடைய முயற்சி வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக சொல்லலாம். மேலும் நாளை தினம் என்னென்ன ராசி பலன்கள் உங்களுக்கு அமைதி, என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற விஷயத்தோட நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திப்பதற்கு முன்னால் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின வீடியோவில், நாளை தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை நாளை வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.